வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில நாம் பார்க்க இருப்பது நிலா என்று நாம் எல்லோரும் அழகாக அழைக்கக்கூடிய moon பற்றிய பல தகவல்களை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆத்தி.
சந்திரன், நிலவு, நிலா இப்படி பல பெயர்கள் கொண்ட moon பற்றிய பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கும். இதை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க சார்.
moon பூமியின் natural satellite. இது பின் நாட்களில் ஒரு பொது பெயராகவே மாறிடுச்சு. ஏன்னா 1610ஆம் ஆண்டு கலீலியோ ஜூபிட்டருடைய 4 செயற்கைக்கோள்களை கண்டுபிடிக்கிறார். அது நேச்சுரல் சேட்டலைட்ஸ் கண்டுபிடிக்கிறார். அவையும் moon என்றே அழைக்கப்பட்டன. ஸோ அது முதல் any natural satellite of any planet moon என்றே அழைக்கப்படுகிறது.
நம்ம பூமிக்கருகில் இருக்கக்கூடிய இந்த நிலா, இந்த சந்திரன், இது எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது, எந்த டிஸ்டன்ஸ்ல அமைந்திருக்கு?
பூமியை விட சிறியது. 3474 kilometre diameter, 3474 kilometres diameter. பூமி நமக்கெல்லாம் தெரியும் 12,756 கிலோமீட்டர்ஸ். அது பூமியின் அளவில் 50 நிலவை உள்ளே அடக்கலாம், அந்த அளவுக்கு சிறியது. இது பூமியிலிருந்து 3,84,000 கிலோமீட்டர்ஸ், 3,84,000 கிலோமீட்டர்ஸ், கிட்டத்தட்ட 4 lakh kilometres தொலைவில் சுற்றி வருகிறது.
இப்போ மூணினுடைய சுழலும் வேகம் தெரிந்து கொள்ளணும்னு விருப்பமா இருக்கு. இது எப்படி சுழல்கிறது, எந்த அளவுக்கு வேகத்தில் சுற்றி வருகிறது?
நிலவு சுற்றி வரும் வேகம், தன்னைத்தானே சுற்றும் வேகம் 16.7 kilometres per hour, குறைவான வேகம்தான். ஏன்னா பூமியினோட வேகம் 1670 kilometres per hour. நிலவு பூமியை சுற்றி வரும் வேகம் 3683 kilometres per hour. 27 நாட்களுக்கு ஒரு முறை நிலவு பூமியை சுற்றி வருகிறது.
இந்த நிலவு எதனால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது, என்னென்ன கூறுகள் இருக்கு சார்?
நிலவின் பரப்பை 3 பகுதிகளாக பிரிக்கலாம். உட்கட்டமைப்பை கிரஸ்ட், மேண்டில், கோர். பூமிக்கு மாதிரி தான். கிரஸ்ட் என்பது ஒரு மேல் ஓடு, அது பெரும்பாலும் சிலிக்கான் ரிச் கிறிஸ்டல்ஸ் கொண்டதாக, கிட்டத்தட்ட மணல் போன்ற பரப்பை கொண்டதாக, கிட்டத்தட்ட அது 50 கிலோமீட்டர் ஆழம் வரை. அடுத்து மேண்டில், மேண்டில் 1350 கிலோமீட்டர்ஸ் வரை இருக்குது. அது ஒரு டென்ஸ் மெட்டீரியலாக இருக்குது. அதுக்கடுத்து கோர் என்று சொல்லக்கூடிய அயன் நிக்கல் அடங்கிய ஒரு கொதிக்கும் பிளம்புங்கிறது மத்திய பகுதியில் இருக்குது.
பல ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு நிறைய ஆக்டிவ் வல்கனோஸ், எரிமலைகள் நிலவில் இருந்தன. இப்போது எரிமலைகள் ஆக்டிவ் வல்கனோஸ் இல்லை, அவையெல்லாம் டார்மன் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு.
இந்த நிலவினுடைய சர்ஃபேஸ் எப்படி அமைந்திருக்கின்றது சார்?
நிலவின் மேற்பரப்பில் சார்கோல் கிரே பவுடரி டஸ்ட், கிட்டத்தட்ட ஒரு சாம்பல் நிற மண் என்பதுதான் அதனுடைய பொதுவான மேல்பரப்பாக இருக்குது. அதில் ஒரு முக்கியமான அம்சம் கிரேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய பெரிய பள்ளங்கள், பள்ளத்தாக்குகள் நிலவில் நிறைய இருக்குது. இவையெல்லாம் பெரும்பாலும் ஆஸ்ட்ராய்ட்ஸ் ஹிட் பண்ணதுனால வந்த பள்ளங்கள்.
மூன்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலங்கள், அந்த அட்மாஸ்பியர்ஸ் என்ன எப்படி இருக்கு, அதனுடைய கிராவிட்டி தன்மை எப்படி இருக்கு சார்?
நிலவின் அட்மாஸ்பியர் வந்து வெரி வெரி தின் அட்மாஸ்பியர். அதில் வந்து gases like helium, neon, argon மாதிரி கேசஸ் இருக்குது. பட் அவையும் மிக குறைந்த அளவில், ஏன்னா தின் அட்மாஸ்பியருங்கிற காரணத்தினால. இன்னொன்று, இந்த அட்மாஸ்பியர் not breathable. என்ன, மனிதர்கள் சுவாசிக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் ஏர் அங்கே இல்லை, ஆக்சிஜன் இல்லை, அல்லது மைன்யூட் லெவலில் தான் இருக்குது. இதனுடைய கிராவிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1/6 of gravity of earth. பூமியின் ஈர்ப்பு விசையில் 1/6 பகுதி தான் நிலவில் இருக்குது. அதனால தான் நிலவுக்கு சென்ற மனிதர்கள் தாவி தாவி சென்றதை பார்த்தோம்.
நிலவினுடைய டெம்பரேச்சர், வெப்பநிலை எப்படி அமைந்திருக்கின்றது சார்?
ஏற்கனவே சொன்னோம், வெரி தின் அட்மாஸ்பியர். அதனால் நிலவின் வெப்பநிலை எக்ஸ்ட்ரீம்ஸில் இருக்குது. சொல்லப்போனால் 250 டிகிரி ஃபேரன்ஹீட்லேருந்து -208 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ் காரணமே நிலவின் தின் அட்மாஸ்பியர்.
மிக முக்கியமான கேள்வி, நிலவுல நீர் இருக்கா? அதற்கான ஆதாரங்கள் அறிவியல் பூர்வமாக நம்மிடம் இருக்கா?
நிலவில் நீர் இல்லை என்று காலம் காலமாக நம்பப்பட்டு வந்தது. ஈவன் அமெரிக்காவினுடைய நாசா அஸ்ட்ரானாட்ஸ் நிலவுக்கு சென்று அங்கே உள்ள சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து திரும்பி ஆய்வு செய்து அதுக்கப்புறமும் கூட நிலவில் தண்ணீர் இல்லை என்ற கருத்து தான் பொதுவாக நிலவி வந்தது. அந்த கருத்தை மாற்றியமைத்தது இந்தியாவின் சந்திராயன் 1 விண்கலம். சந்திராயன் 1 அங்கே நிலவில் ஆய்வு செய்து நிலவில் தண்ணீர் இருக்குது, தண்ணீர் கூறுகள் இருக்குங்கிறத எடுத்து சொல்லிச்சு. பின்னாட்களில் நாசாவும் அதை உறுதிப்படுத்தியிருக்கு.
எப்படி சந்திராயன் சென்றதோ அதே போல நிலவுக்கு சென்ற ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ்லாம் எத்தனை, இந்த விவரங்கள் சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
சொல்லப்போனால் 1950s, 60s, 70s காலகட்டம் ஒரு பரபரப்பான காலகட்டம். அதாவது யார் முதல்ல ஸ்பேஸுக்கு போகிறது, யார் முதல்ல நிலவுக்கு போகிறது என்ற போட்டி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும். ஏன்னா அப்போதைய பெரிய வல்லரசு நாடுகள் அவை தான்.
அந்த போட்டி இருந்துகிட்டே இருந்தது. அதில் நிலவை தொடுவதில் முதல்ல வெற்றி பெற்றது ரஷ்யா. ரஷ்யா வந்து 1959 லூனா 2 என்ற விண்கலத்தை நிலவுக்கு அனுப்பிச்சது. 1966 லூனா 9 என்ற விண்கலம் நிலவில் சாஃப்ட் லேண்டிங் பண்ணிச்சு. அடுத்து அமெரிக்கா போட்டி போட்டு அடுத்த கட்டத்தை, அதாவது 1969 அப்பல்லோ 11 மிஷன் மூலமாக முதல் முதலாக மனிதர்களை நிலவில் தரையிறக்கியது. நீல் ஆம்ஸ்ட்ராங், பஸ் ஆல்ட்ரின் ஆகியோர் முதல் முதலாக நிலவில் கால் பதித்தவர் என்ற சாதனை நிகழ்த்தினார்கள். 1969 to 1972 பார்த்திங்கன்னா 6 முறை அமெரிக்கா நிலவுக்கு மனிதர்களை அனுப்பியது. 12 ஆஸ்ட்ரோநாட்ஸ் நிலவில் கால் பதித்து நடந்து பத்திரமாக திரும்பி வந்தார்கள். அந்த 1969 72 காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு லாங் கேப். ஏன்னா நிலவை தொடுவதிலும் நிலவுக்கு ஆட்களை அனுப்புவதிலோ அல்லது நிலவுக்கு விண்கலத்தை அனுப்புவதிலும் ஒரு பெரிய கேப் இருந்தது. இந்தியாவின் இஸ்ரோ அமைப்பின் மூலமாக நிலவுக்கு 3 முக்கியமான மிஷன்ஸ் அனுப்பப்பட்டு பெரும் சாதனை நிகழ்த்தப்பட்டது. சந்திராயன் 1 2008 சந்திராயன் 1 நிலவுக்கு போனது. முதன் முதலாக நிலவில் தண்ணீர் இருக்கிறது என்ற, தண்ணீர் கூறுகள் இருக்கிறது என்ற ஒரு தகவலை ஆராய்ச்சி பூர்வமாக வெளியிட்டது. சந்திராயன் 2 2019 ஆண்டில் அனுப்பப்பட்டது. அதுவும் நிலவில் தண்ணீர் இருப்பதை உறுதி செய்தது. சந்திராயன் 3 2023 அனுப்பப்பட்டது. அது நிலவின் தென் துருவத்தில் இறங்கிய முதல் விண்கலம் என்ற ஒரு பெயரை பெற்றது. அந்த வகையில் இந்தியா நிலவை தொடுவதில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியது. இன்னும் அடுத்த கட்டம் மீண்டும் நிலவுக்கு மனிதனை எப்போது அனுப்புவது, யார் அனுப்புவது அப்படிங்கிறதான். அதில் வழக்கம் போல் அமெரிக்காவுடைய நாசா தான் முன்னிலை வகிக்குது. அநேகமாக 2027 28 காலகட்டத்தில் மீண்டும் அமெரிக்கர்கள் நிலவுக்கு செல்ல இருக்கிறார்கள். அதற்கான பல ஆய்வுப் பணிகள் நடந்துட்டுருக்கு. நாம் விரைவில் அந்த செய்திகளை எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா. moon என்று சொல்லக்கூடிய சந்திரனை பற்றிய பல தகவல்கள், ரொம்பவும் பயனுள்ள தகவல்களை வழங்கினீர்கள். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.